நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதிக்கு வந்து புதுசாக ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பாரதி பார்க்குறதுக்கு அவங்க அம்மா வர்ற மாதிரி காட்டுறாங்க. வரும்போதே அழுதுகிட்டே வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. இல்லைம்மா வீட்டில் ஒரே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா ஆல்ரெடி நம்ம வீட்டை வந்து அடமானம் வச்சுருந்தோம்ல, அவர் வந்து அன்றைக்கி பிரச்சனை பண்ணார்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா அன்னைக்கு தான் பிரச்சனை பண்ணார், அதான் ஆதி வந்து எல்லா காசையுமே கொடுத்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டார்லம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அன்னைக்கு மாப்பிள்ளை வந்து எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிட்டு தான் போனார், நாங்களும் அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ யாருன்னு தெரில, அவனோட தம்பியா அவன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்கள் காசெல்லாம் கொடுக்கல, ஒழுங்காக காசை கொடுங்க, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாம்மா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு வாரம் தான்மா டைம் கொடுத்துருக்கான், அதுக்குள்ளே நீங்கள் இந்த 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 காசை கொடுக்கலைன்னா வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அன்னைக்கு தான் எல்லாமே வந்து எல்லாத்தையுமே கொடுத்து பைசல் பண்ணியாச்சுலம்மா, திருப்பி எதுக்குமா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம்மா எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு, அன்றைக்கி நம்மகிட்ட என்ன சொன்னான் அவங்க அண்ணன், அந்த பத்திரத்தை வந்து நான் கிழிச்சு போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, ஆனால் அவன் கிழிச்சே போடலாமா, இன்னும் அந்த பத்திரம் தான் வச்சுருக்கான், வக்கீலை கூப்பிட்டு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்கம்மா, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, உங்கள் அப்பா கூட காசுக்காக தான்மா ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு, இப்போ கூட யார்கிட்டயோ பாய் யாரையோ பார்த்து காசு கேட்டு வரேன்னு சொல்லி தான்மா போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஐயோ இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ பாரதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அதாம்மா நான் உங்ககிட்ட ஏதாவது காசு இருந்தால் கூட கொடுமா அப்படின்னு கேட்கதாம்மா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து மனசுக்குள்ளே யோசிக்காங்க, ஐயோ நம்ம இருக்கிற நிலமை தெரியாமல் அம்மா வேறு காசு கேட்குறாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிம்மா நான் என்னோட இப்போ ஆதிக்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க போன பிறகு வந்து நம்ம பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஐயோ அம்மா வேறு இப்போ இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இதை வந்து ஆதிக்கிட்ட சொல்லவா என்னன்னு தெரில, நம்ம வேறு சபதம் விட்டோம், நம்ம வந்து சொந்த காலில் நிற்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ இப்படி பண்ணால் எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.